ஆகமத்தில் இந்த சாதியார் தான் அர்ச்சகராக வேண்டும் என்று சொல்லவில்லை, இந்த மொழியில் தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. It is caste neutral, language neutral order போட்டிருக்கிறான். நடைமுறையில் சைவர்களை சைவ கோயிலில் அர்ச்சகராக வையுங்கள், வைணவர்களை வைணவ கோயிலில் வையுங்கள், அவ்வளவுதான். காமிக ஆகமத்தின் அடிப்படையிலான கோயிலில் கர்ணிக ஆகமம் இருக்கிறது. கபாலீஸ்வரர் கோயிலை காட்டுறான், ஸ்ரீரங்கம் கோயிலை காட்டுறான், எல்லாத்திலும் கிளப்பினது நீண்ட காலம் ஆயிடுச்சு அது. எனவே இன்றைக்கு ஒரு ஆகமத்தின் அடிப்படையில் ஒரு கோயில்னு சொல்லிட்டா அப்படியானால் அர்ச்சகர் என்பது அனைத்து சாதியரும் கிடையாது என்பதைத்தான் சொல்லாமல் சொல்லுகிறது திராவிட ஆட்சி. மோடி ஆட்சியினுடைய தென்னக பதிப்பு தான் திராவிட ஆட்சி. ஆரிய மாடலுடைய தென்னக பதிப்பு தான். அது ஒரு கொஞ்சம் வெள்ளையா இருக்கு, இது ஒரு கருப்பா இருக்கும், ஒரே மாடல் தான். நீங்க ஆரிய வெள்ளைக்கு கருப்படிச்சு விட்டுட்டீங்கன்னா அது ஸ்டாலின் ஆட்சி. தமிழில் நடத்த தடை செய்கிறவன் ஆரியம், தமிழில் நடத்த என்று கோரிக்கையே தடை செய்கிறவன் திராவிடம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு தொடர்பான கோயில்களில் அர்ச்சகர் முதல் இந்த செக்யூலர் ஜாப்ஸ் சொல்வார்கள், இந்த மதம் சாராத பல பணிகள், இந்த கணக்கு உள்ள வேலைகள், அக்கௌண்டன்ட் வேலைகள் பார்ப்பது, வாயில் காவலராக வேலை பார்ப்பது, இந்த மாதிரியான பணிகள் வரை நியமிப்பதற்கு அதற்கான ஆணை பிறப்பித்தார்கள். அதிலே சாதி தடை இல்லை என்பதற்கான ஆணையை பிறப்பித்தார்கள். அந்த ஆணையின் அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்டில் ஸ்டாலின் ஆட்சியில் ஒரு இருபத்தேழு பேரை வெவ்வேறு சாதியை சேர்ந்தவர், அதில் பிராமணர்கள் உட்பட இருபத்தேழு பேரை, எல்லாருமே பிராமணர் அல்லாதவர்கள் கிடையாது, பிராமணர் உட்பட இருபத்தேழு பேரை வெவ்வேறு சாதிகளைச் சேர்ந்தவர்களை அர்ச்சகராக போட்டார்கள். அர்ச்சகர் என்று ஒரு வேலையை போட்டால், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒருத்தர் வந்து கலெக்டர்னு ஒரு டெசிக்னேஷனில் ஒருத்தரை போடுறீங்க, அவர் ஒரு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட, ஐயர் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் கலெக்டர் சேர்ல தான் உட்காருவார். கலெக்டருக்குள்ள அதிகாரம் தான் அவருக்கு இருக்கும். ஆனால் இந்த அனைத்து சாதியின் அர்ச்சகர் இந்த இருபத்தி ஏழு பேரை போட்டாங்கல்ல, அந்த இருபத்தி ஏழு பேரில் யாராவது அர்ச்சகர் பணி செய்து கொண்டிருக்கிறார்களா? அர்ச்சகருடைய சம்பளத்தை வாங்குவார்கள், அர்ச்சகர் என்ற டைட்டில் இருப்பார்கள். அவர்களெல்லாம் அந்த மடப்பள்ளியில் உட்காந்துட்டு இருப்பான், வெளியில உட்காந்துட்டு இருப்பான். போய் நாங்கள் பார்க்கிற போது அது ஒவ்வொரு இடத்திலும் சந்திக்கிறோம். அமர்த்தப்பட்டவன் கூட அர்ச்சகர் பணியில் இல்லை, அர்ச்சகர் என்ற டைட்டில் இருக்கிறான், அவ்வளவுதான். அதை எதிர்த்து உடனடியாக அக்ரஹாரத்திலிருந்து வழக்குக்கு போனார்கள். ஆர் எஸ் எஸ் காரனும் வழக்குக்கு போனான். அந்த வழக்கில் எதிர்வாதியே இல்லாமல் ஒரு வழக்கு நடந்தது. தமிழ்நாடு அரசு எதிர்வாதி என்று பெயரில் இருக்கிறது, எதிர்வாதமே செய்யாத ஒரு தீர்ப்பு அது, ஒரு கன்சென்ட் தீர்ப்பு அது. இது ரெண்டு இடத்துலையும் செய்கிறார்கள். நீங்கள் பெருவுடையார், தஞ்சை பெருவுடையார் கோயிலில் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று நாம் வழக்குக்கு போகிற போது அன்றைக்கு இருந்த அதிமுக ஆட்சி என்ன செய்தது? நான் சமஸ்கிருதம் தமிழ் ரெண்டிலும் செய்கிறது செய்கிறோம் என்று சொன்னார்கள். அதையே நீதிமன்ற உத்தரவாக அவர்கள் போட்டார்கள். இதுக்கு பேர் கன்சென்ட் ஆர்டர்னு பேர், ஒத்திசைவான உத்தரவு. அதே போல அனைத்து சாதியினர் அர்ச்சகராக கூடாது என்பதற்கு ஒத்திசைவான ஆர்டர் தான் வந்தது. அது பல பேர் கவனிக்கவில்லை. அவர்கள் போய் இந்த ஆகமத்தில் தடை இருக்கிறதுன்னு சொன்னார்கள். முன்னாலே மூங்கிலடியார் கூட ஆகமத்தை பற்றி எல்லாம் பேசினார்கள். ஆகமத்தில் மிக பெரும்பாலும் இல்லை. ஒரு விசித்திரமான நிலை இந்த இந்த வழக்கை பொறுத்தளவில்.
சேஷம்மாள் வழக்கு என்பது இருந்தது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அதற்கான தீர்ப்பு வந்திருக்கிறது. சேஷம்மாள் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் ஐந்து நீதிபதிகள் கொண்ட நீதிமன்றத்தினுடைய முழு ஆயத்தினாலே கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சினாலே விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அதில் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? அதில் பல பேர், அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நீண்ட காலம் நடந்த விசாரணை, எல்லாத்துக்குமே ஆகமத்தில் சொல்லியிருக்குங்கிறான். ஒரு குறைந்தபட்சம் ஒரு நீதிமன்றம் என்ன கேட்கணும்? அதனுடைய ஒரு ஜெராக்ஸ் காப்பியை கொண்டா அல்லது அதனுடைய ஆங்கிலத்தினுடைய டிரான்ஸ்லேஷனை கொண்டு கோர்ட்டில் தாக்கல் பண்ணுன்னு கேட்கணும்ல. அப்படி கேட்கவே இல்லை. ஆகமத்தில் இருக்குன்னு ஒருத்தர் ஏறி பெஞ்சில் ஏறி சொன்னார்னா, ராகவாச்சாரி ஒருத்தர் சொன்னார்னு வச்சிங்களேன், ராகவாச்சாரி is an authority. அது எப்படி சொல்ல முடியும்? நீங்க ஒரு டெக்ஸ்டை காட்டுறீங்க, ஒரு புத்தகத்தில் இருக்கிறது, இது ஆகமத்தில் இருக்கிறது என்று சொன்னால் ஆகமங்கிற புத்தகத்தை காட்டு. அப்படி எதையும் செய்யவில்லை. அப்படி எதையும் கோரி நீதிமன்றம் விசாரிக்கவில்லை. அப்படி விசாரிக்காமலே கூட அவர்கள் கொடுத்த சாட்சிகளை வைத்தே நீதிமன்றம் என்ன சொன்னது என்று சொன்னால், ஆகமம் is silent on language, silent on caste. ஆகமத்தில் இந்த சாதியார் தான் அர்ச்சகராக வேண்டும் என்று சொல்லவில்லை, இந்த மொழியில் தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. It is caste neutral, language neutral order போட்டிருக்கிறான். ஆனா நீ இங்க என்ன சொல்லிட்டு இருக்கிற? ஆகமத்தில் சமஸ்கிருதம் இருக்கிறது சொல்லிட்டு இருக்கீங்க, அதுதான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. உச்ச நீதிமன்றத்தில் நீ போட்ட வழக்கிலே அதுதானே சொல்லியிருக்கிறான். ஆகமத்தில் இந்த மொழியில் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை, இந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் தான் அர்ச்சகராக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை என்பதை உச்ச நீதிமன்றம் சேஷம்மாள் வழக்கிலே சொல்லியிருக்கிறது. இந்த சேஷம்மாள் வழக்கில் எங்கேயாவது ஆகம மீறல் நடந்திருக்கிறதா என்பதை மொத்தமாக ஆணை போட முடியாது. ஏனென்றால் ஆகமப்படி நடக்கிறதா என்பதை விசாரித்த அந்தந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் தனித்தனியான வழக்கு வந்தால் தான் விசாரித்து சொல்ல முடியும். ஏன்னா இப்போ அவங்க அம்மையார் சொன்னது போல நாற்பத்தி நாலாயிரம் சொச்சம் கோயில் இருக்குது ஆக இந்த அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில், அதில் எல்லா கோயிலையும் பண்ணிட முடியாது. இது பற்றி இப்போ நீங்கள் இந்த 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 இதை பற்றி விசாரணை எங்கே வருதுன்னா, அனைத்து சாதியினர் அர்ச்சகர் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட்ல ஸ்டாலின் அரசு ஒரு இருபத்தி ஏழு பேரை போட்டாங்கல்ல, அந்த அது தொடர்பான ஒரு வழக்கில் இது பற்றி விசாரணை வருகிறது, இது பற்றி விவாதம் வருகிறது. இந்த சேஷம்மாள் வழக்கெல்லாம் எடுத்து பேசுகிறார்கள். பேசுகிற போது நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? சேஷம்மாள் வழக்கில் மிக தெளிவாக சொல்லுகிறது, இந்த ஆகமத்தில் அப்படி எதுவும் சொல்லவில்லை. ஒருவேளை ஆகமத்தில் சாதி சொல்லப்பட்டிருந்தால் அது கடைபிடிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஆகமத்தை விட அரசமைப்பு சட்டமே உயர்வானது என்று அந்த நீதிமன்றம் சொல்லியிருக்குது. ஆர்டிகல் பதினேழின் படி எந்த காரணத்தை கொண்டும் தீண்டாமை அனுசரிக்க முடியாது, ஆண் பெண் என்ற வேறுபாடு பார்க்க முடியாது, சாதியை சொல்லி புறக்கணிக்க முடியாது என்பதை உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இதை எடுத்து சொல்ல வேண்டிய பண்டாரி, இந்த மாலா என்ற ரெண்டு நீதிபதிகள் அவர்கள் விசாரிக்கிற போது அவன் என்ன சொல்றான்? ஆகம கோயில் அது முடியாது, எனவே ஆகம கோயில் எது, ஆகமம் அல்லாத கோயில் என்று ஆய்வு செய்த பிறகுதான் முடிவெடுக்க வேண்டும். அதுவரையிலும் தீர்ப்பு சொல்வதை தள்ளி வையுங்கள் என்று அவன் வாதாடுகிறான். ஆர் எஸ் எஸ் காரன் வாதாடுறான். இப்ப அந்த பிரச்சனை இதுவரையிலும் தீர்க்கப்படாமல் இருக்கிற பிரச்சனையா? தீர்ந்து போன பிரச்சனை. எம்ஜிஆர் ஆட்சியிலே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஓய்வு பெற்ற நீதிபதி மெகராஜன் தலைமையிலே இதே பிரச்சனையை பற்றி விசாரிப்பதற்கான ஆணையம் அமைக்கப்பட்டது. பல்வேறு சமய சான்றோர்கள் அதில் ஈடுபட்டிருந்தார்கள். பல்வேறு எல்லா இந்த ஆரியம் சார்ந்த சமய சான்றோர்களுடன் கூட விசாரணை நடத்தப்பட்டது. அவர்களெல்லாம் விரிவான ஆவணங்களை சமர்ப்பித்தார்கள். அதையெல்லாம் பார்த்த பிறகு மெகராஜன் குழு ஒரு அறிக்கை, ஒரு நீண்ட அறிக்கை, அது மிகப்பெரிய வாலுமினஸ் டாக்குமெண்ட் அது. அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எந்த கோயிலிலும் ஒரு ஆகமம் தொடர்ந்து பின்பற்றப்படவில்லை. ஒரு ஆகமத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட ஆகமம்ங்கிறது என்னன்னா ரெண்டு விஷயம் இருக்குங்க இதுல. டெம்பிள் பிளானிங், டெம்பிள் ரிச்சுவல் ரெண்டும் சேர்ந்தது ஆகமம். ஒரு கோயிலில் இந்த கருவறைன்னு சொல்றோம்ல, அர்ச்சனை மண்டபம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், முக மண்டபம், இந்த வெளியில் இருக்கக்கூடிய கொடிமரம், அதற்கு பிறகு சைவ கோயில் இருந்தால் நந்தி, வைணவ கோயில் இருந்தால் இந்த கருடன், இதுதான் அதில் சொல்லப்படுறது. அது ஒரு ஸ்ட்ரக்சர், கோயில் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான கட்டமைப்பு. அதே போல் எந்த கிழமையில் எந்த கோயிலுக்கு என்ன விதமான சடங்குகள் செய்யப்பட வேண்டும், என்னென்ன வகையான உணவுகள் படைக்கப்பட வேண்டும், இவ்வளவுதான். இதில் எல்லாமே இவ்வளவு காலம், அது வந்து ஒரு பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய செய்தி அது. இப்போ நீங்கள் ஒரு கோயில் காமிக ஆகமத்தின் படியில் கட்டப்பட்ட ஒரு கோயில்னு சொன்னால் அந்த கோயில் அதே அடிப்படையில் மட்டும் நீண்ட காலம் வருவது இல்லை. பல்வேறு மன்னராட்சி காலத்தில் பல்வேறு மக்களுடைய விருப்பங்கள் அல்லது இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மாற்றங்கள், இதை வைத்து பல்வேறு மாற்றங்கள் நடந்திருக்கிறது. இப்போ எனக்கு முன்னால் மூங்கிலடியார் அவர் சொன்னார்கள், ஒவ்வொரு மாதமும் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி இப்போ பன்னெண்டு மணிக்கு ராத்திரி முப்பத்தொன்னாம் தேதி பன்னெண்டு மணிக்கு எல்லா கோயிலும் திறந்திருக்கும். சர்ச்சு திறந்திருந்தா அது ரைட்டு, எல்லா கோயிலும் திறந்திருக்கும். எல்லா கோயிலையும் போய் எல்லாரும் வழிபடுவான். எது? புத்தாண்டுக்கு. அந்த புத்தாண்டு என்ன? கிறிஸ்டின் ஏரா, கிறிஸ்துவுக்கு பிறகு அதுதானே அது. அந்த கோயிலில் நடத்துகிற இது எல்லாம் மக்கள் விருப்பம் நடத்திட்டு போறாங்க. அது எந்த ஆகமம்? நீங்க சைவ கோயில்ல அனுமார் சிலை இருக்கும் இருக்கும் அவர் வைணவர். ஆகமம்னா ரெண்டுக்கு டேலி ஆகாது. இதுல ஒரு இருபத்தெட்டு இருக்கு, அதுல ரெண்டு, வைணவத்தில் ரெண்டு இருக்குது, ரெண்டும் தனித்தனி ஆகமம்னு சொல்றாங்க. நடைமுறையில் என்ன ஆயிடுச்சுன்னா, தனி அந்த பழைய காலத்துல சைவ வைணவ சண்டை நடந்ததெல்லாம் ரொம்ப பழைய காலம். இப்ப எல்லாமே ஒரே வீ ஒரே வீட்டுக்குள்ள பரமசிவம் இருக்கார், வேணுகோபாலும் இருக்கிறார்.
அப்ப இது வந்து ஒரு ஒரு கட்டத்தில் எல்லாருமே சமரசமாகி எல்லாரும் எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க. எனவே கோயில்களுக்குள்ளும் அந்த கட்டமைப்பு வந்து விட்டது. எனவே சைவ கோயிலுக்குள்ளே அனுமார் சிலை இருக்கிறது. நவக்கிரக சிலை என்பதெல்லாம் பின்னாலே வந்தது. எந்த ஆகம கோயிலும் இருக்க முடியாது. அது இது எல்லாம் மகராஜன் குழு அவர்கள் சொல்லியிருக்க சமய சான்றோர்கள் சொன்ன இருக்கக்கூடிய சொல்லியிருக்கக்கூடிய வாதங்களை வைத்து சாட்சியங்களை வைத்து ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்து விடுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல. அதற்கு பிறகு இந்த இந்த ஆகம கோயில் இது, ஆகமம் அல்லாத கோயில் இது, ஆகம கலப்பு கோயில் இது என்று விசாரிக்க வேண்டிய வேலையே கிடையாது. ஆனால் ஸ்டாலின் ஆட்சி என்ன சொல்லுகிறது? தலைமை வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் வழியில, சண்முக சுந்தரமும் கட்சிக்காரர், சாதாரண ஆள் கிடையாது, வெறும் வக்கீல் இல்லை அவர், திமுகவினுடைய பழைய ஆளு. அவர் அவர் வழியா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆகம கோயில் எதுன்னு விசாரிக்கிறதுக்கு நீங்க மயிலாடு கமிட்டி போட்டீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கிறோன்றான். இவன் சொல்ல வேண்டிய வேலை என்ன? அப்படி ஒரு கமிட்டி போடுங்கன்னு அவன் எதிர்த்தரப்பு கேட்கிற போது ஏற்கனவே மகாராஜன் குழு இருக்குது. அதன் பிறகு கலைஞர் ஆட்சியில் ஏ கே ராஜன் குழு இருக்கிறது. அந்த ஏ கே ராஜன் குழுவில் இந்த ஸ்ரீரங்க இவர் இந்த சிறு திரு திருப்பெரும்புதூருடைய ஜீயர் இருந்தார், பேரூர் ஆதீனம் இருந்தது. இந்த சமஸ்கிருதம் தான் உயர்வான மொழி, தமிழ்லாம் வெளியில பாடுற மொழின்னு சொல்லக்கூடிய ஆதீனங்களும் இருந்தாங்க. அதுல அந்த குழு சேர்ந்து விசாரித்ததுல அதுலயும் என்ன சொன்னாங்க, ஆகம கலப்பு நீண்ட காலம் நடந்து விட்டது, எனவே ஒற்றை ஆகமத்தின் அடிப்படையில் எந்த கோயிலும் கிடையாது, எனவே நடைமுறையில் சைவர்களை சைவ கோயிலில் அர்ச்சகராக வையுங்கள், வைணவர்களை வைணவ கோயிலில் வையுங்கள், அவ்வளவுதான். மற்றபடி எந்த வித பாகுபாடும் காட்ட முடியாது. இவன் குறுக்க வந்து கோத்திரம்னு சொல்றான். கோத்திரம் என்பது தமிழர்களுக்கு கிடையாது. இப்ப நம்மாளு ஒண்ணுமே இருக்காது, அரை ஏக்கர் இருக்கு மிராசுன்னு ஒன்று போட்டுக்குவான் தெரியுமா பத்திரிகையில. அவர் மிராசு போட்டுக்குவார். அவர் ஊர்ல சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் அவர்கிட்ட ஒன்றும் இருக்காது. ஒரு அரை ஏக்கர் வச்சிருப்பாரு, அது இன்னாரு பேரு மிராசுன்னு போட்டுக்குவாரு, அப்புறம் ஜாதி பட்டம் போட்டுக்குவாரு. அதுல வந்து இந்த கோத்திரம்லாம் எழுதியிருப்பாரு, கௌசிக கோத்திரம், கௌடின்ய, அப்படிலாம் தமிழர்களுக்கு கிடையாது. அது ஆரிய கோத்திரம், அது ரிஷிகள் பேரால வரக்கூடிய கோத்திரம். அந்த கோத்திரத்தின் அடிப்படையில் தான் அர்ச்சகர்கள் நியமிக்கணும்னு சொன்னா தமிழர்களை நியமிக்க கூடாதுன்னு அர்த்தம். இப்ப சேஷம்மாள் வழக்கில் அதையெல்லாம் சொல்லிட்டாங்க. இப்ப நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆரியமும் திராவிடமும் எதிரெதிர் முகாமிலே இல்லை. ஆரியத்திற்கு அரசு அரணாக திராவிடம் இருக்கிறது. இந்த தீர்ப்பே சான்று. ரெண்டு பேரும் கன்சென்ட். அதுல ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன சொல்றான்னா, அனைத்து சாதிரியர் அர்ச்சகர் என்பதில் இப்ப விட்டுருவாங்க. ஆகம கோயில் இது, ஆகம கோயில் அல்லாதது எது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல எந்த கோயில், அடுத்து அதுலேயே சப் ஆர்டர் போடுறான். சப் கிளாஸ் என்னன்னா, எந்த கோயில் எந்த ஆகமத்தின் படின்னு முடிக்கணும். முடிக்கவே முடியாது. ஏனென்றால் ஆகம கலப்பு நடந்து பல நூற்றாண்டு ஆகிவிட்டது. காமிக ஆகமத்தின் அடிப்படையிலான கோயிலில் கர்ணிக ஆகமம் இருக்கிறது. கபாலீஸ்வரர் கோயிலை காட்டுறான், ஸ்ரீரங்கம் கோயிலை காட்டுறான், எல்லாத்திலையும் கலப்பு நடந்த நீண்ட காலம் ஆயிடுச்சு அது. எனவே இன்றைக்கு ஒரு ஆகமத்தின் அடிப்படையில் ஒரு கோயில்னு சொல்லிட்டா, அப்படியானால் அர்ச்சகர் என்பது அனைத்து சாதியர் கிடையாது என்பதைத்தான் சொல்லாமல் சொல்லுகிறது திராவிட ஆட்சி.
ஆனால் வெளியில் நினைச்சிட்டு இருக்கிறான்னா இது சூத்திரர்கள் ஆட்சி, ஒடுக்கப்பட்டவர்கள் ஆட்சி, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவர்கள் சற்சூத்திரர்கள். பிராமண ஆரியத்திற்கு தொண்டாற்றுவதிலேயே பெருமை பெருமைப்படக்கூடிய சற்சூத்திரர்கள் இவர்கள். அதன் மூலமாக பதவி கிடைக்கும், அதன் மூலமாக பெருமை கிடைக்கும் என்பதற்காக செய்கிறார்கள். எனவேதான் நம்ம வந்து இவர்கள்ட்ட சொன்னா, இப்போ நம்ம பல பேர் இன்னும் கூட நான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஸ்டாலின்கிட்ட போய் நீங்கள் நேராக ஒரு தடவை பார்த்து சொல்லிட்டீங்கன்னா, நேராக பார்த்து அவர்கிட்ட நம்ம பேசுறது அவருக்கு புரிய போதானே. அவருக்கு ஒன்று ஒன்றுக்கும் அவருக்கு சாப்பிடலாமான்னு கேட்கறதுக்கு பிட்டில் வேணா எழுதி தர வேண்டியிருக்குது. ரொம்ப ரொம்ப தெளிவான ஆள். ஒன்றும் புண்ணாக்கம் கிடையாதுங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு குடும்பம், அந்த அப்படியே வந்துட்டாங்க. ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. நான் தெரியாதுங்கிறத தெரிஞ்சு நான் சொல்கிறேன். சும்மா நான் ஏதோ காழ்ப்புணர்ச்சியை சொல்ல. நீங்கள் கூட இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் யாராவது ஒருத்தர் போய் பேசி பாருங்க, அவர் பாவம் கண்டு போயிடுவான். சும்மா உண்மை கிடையாது. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நீங்கள் இன்னைக்கே பாருங்க, ஒருத்தன் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் வாங்கி கேள்வி போட்டு வாங்கி வச்சிருக்கிறான். என்ன, தமிழ்நாட்டினுடைய ஐஏஎஸ் அதிகாரிகளில் ஐபிஎஸ் அதிகாரிகளில் தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேலே வேறு மாநிலத்துக்காரன். இப்போ இவன் தான் இவருக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறான். என்னத்தை பண்ணிடுவான்? இவர் சொல்படி தான் அவர் நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு என்னன்னா, கல்லா காட்டுறதுக்கு படம் வந்துச்சுன்னா அதில் இடைஞ்சிருந்தா மட்டும் இவருக்கு விவரமா தெரியும். அது அதை தவிர அதுக்கெல்லாம் வழி ஏற்படுத்திட்டானே, நீ எது வேணாலும் பண்ணிட்டு போ, அது என்ன பிரச்சனை இருக்கு? எனவே இந்த ஒரு ஆரியமும் திராவிடமும் ஒரு அணிவகுப்பில் எல்லா இடத்திலும் இருக்குது. நான் ஒவ்வொரு ஒவ்வொரு துறை சார்ந்து சொல்ல முடியும். வேலை வாய்ப்பில், தொழில் வாய்ப்பில், தொழில் கொள்கைகளில் எல்லாவற்றையும் சொல்ல முடியும். மோடி ஆட்சியினுடைய தென்னக பதிப்பு தான் திராவிட ஆட்சி. ஆரிய மாடலுடைய தென்னக பதிப்பு தான். அது ஒரு கொஞ்சம் வெள்ளையா இருக்கு, இது ஒரு கருப்பா இருக்கும். ஒரே மாடல் தான். நீங்க ஆரிய வெள்ளைக்கு கருப்படிச்சு விட்டுட்டீங்கன்னா அது ஸ்டாலின் ஆட்சி. ஆனா வெளியில தெரியாம அதை பேசிட்டு இருக்கிறதுக்கு நம்மால் பல பேர் இருக்கிறான். அது பிஜேபி உள்ள பூத்துரும் அப்படி சொல்லிட்டு இருக்கிறான். பிஜேபி தனியாலாம் போற வேண்டியதில்லை, இவர் வழியாவே வந்துடலாம். இதை கொடுக்குறான்ல, பத்து நாள் பத்து நாள் கோயிலை செயற்கையா ஒரு இதுல திடல்ல உருவாக்கிக்கிட்டு அங்க வழிபாடு நடத்தலான்றான். இங்க உள்ள கோயிலுக்கு தமிழ்ல நடத்து என்பதற்கு, இப்ப நீங்க தமிழில் நடத்த தடை செய்கிறவன் ஆரியம், தமிழில் நடத்து என்று கோரிக்கையே தடை செய்கிறவன் திராவிடம். ரெண்டு பேரும் ஒன்று தானே. எனவே இதுல இந்த திராவிட மயக்கம்லாம் யாருக்கு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ் தேசியம்தான் அனைத்திற்கும் விடுதலை. நன்றி, வணக்கம்.